காலையில், அதாவது எழுந்தவுடன் அதிகாலையில் குளிப்பது நல்லதா அல்லது பகல் பொழுதில் குளிப்பது நல்லதா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சந்தேகமே இல்லாமல் சர்வ நிச்சயமாக அதிகாலை பொழுதிலே குளிப்பதுதான் மிகவும் நல்லது. அதுவும் அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றா இல்லையா, சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே குளிப்பதுதான் அதி உத்தமம் அப்படின்னு சொல்லி சாஸ்திரமானது சொல்கிறது. இந்த குளியல் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது ஒரு கிரகஸ்தன் அப்படின்னு சொல்லி வச்சுண்டா, அதாவது கிரகஸ்தன்னு சொன்னா ஒரு சம்சாரின்னே வச்சுப்போமே, ஒரு கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணக்கூடியவர் ஒரு நாளைக்கு இரண்டு முறை ஸ்நானம் பண்ணணும்னு சொல்றது. ஒன்று காலை பொழுதிலே, மற்றொன்று மாலை பொழுதிலே. சூரிய உதயத்திற்கு முன்னதாகவும் அந்த சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவும் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்பது கிரகஸ்தர்களுக்கான விதி. அதே போல ஒரு சந்நியாச யோகத்திலே இருப்பவர்கள், துறவு வாழ்க்கையை மேற்கொள்பவர்கள் மூன்று வேளையுமே ஸ்நானம் பண்ணணும்னு சொல்றது. மூன்று வேளை ஸ்நானம் செய்ய வேண்டும் என்பது துறவு வாழ்க்கையிலே இருப்பவர்களுக்கான விதி. ஒரு பிரம்மச்சாரி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த பிரம்மச்சரிய விரதத்திலே இருப்பவர்கள், திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் ஸ்நானம் பண்ணணும், அதுவும் காலை பொழுதிலே தான் ஸ்நானம் பண்ணணும்னு சொல்றார். இதுல இந்த கிரகஸ்தர்களை பொறுத்தவரை மாத்தியான்மிக ஸ்நானம் செய்ய வேண்டும், அதாவது மத்தியான நேரத்திலே ஸ்நானம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த விதிமுறையை பின்பற்றுபவர்களும் இருக்கிறார்கள். மாலை பொழுதிலே அவர்களுக்கு அவசியமில்லை, காலை மற்றும் மத்தியான நேரத்திலே ஸ்நானம் செய்தால் போதும் என்று சொல்லக்கூடிய விதியும் உண்டு. இப்படி இந்த விதிமுறைகளை பார்க்கும் பொழுது யாராக இருந்தாலும் அதிகாலை பொழுதிலே கண்டிப்பாக ஸ்நானம் செய்ய வேண்டும். இந்த விதியிலே எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நிச்சயமாக அதிகாலை பொழுதிலே ஸ்நானம் செய்து விட்டுத்தான் அன்றைக்கான பணியை துவக்க வேண்டும்னே சொல்றார். காலையில ஸ்நானம் பண்ணணும், ஸ்நானம் பண்ணிட்டு தான் எழுந்து சூரிய நமஸ்காரத்தையே பண்ணணும். சூரிய நமஸ்காரத்தை எப்ப பண்ணணும்னு சொன்னா அந்த சூரிய உதய நேரத்திலே பண்ணணும்னு சொல்றா. அந்த சூரிய நமஸ்காரத்திற்கு முன்னதாகவே நம்ம ஸ்நானம் பண்ணிருக்கணும்னு சொன்னா அப்ப சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றா இல்லையா. ஸ்நானம்னு சொன்னா வெறுமனே உடம்புக்கு குளிக்கிறது அல்ல. ஆண்களை பொறுத்தவரை தினந்தோறுமே தலைக்குத்தான் குளிக்க வேண்டும். இந்த தலைக்கு குளிக்கிறதுக்கு பேரு தான் ஸ்நானம் பண்றதுன்னு பேரு. நம்ம வெறுமனே முகத்திலிருந்து, அதாவது தலைப்பகுதியை விட்டு விட்டு நம்ம ஸ்நானம் பண்ணோம்னு சொன்னா அது ஸ்நானம் என்கின்ற கணக்கிலேயே வராது. அதை பொறுத்தவரை எப்படின்னு சொன்னா நம்ம குளிச்சிட்டோம்னு சொல்ல முடியாது, வெறுமனே முகம் கை காலை அலம்பின்னு இருக்கோன்னு வேணா வச்சுக்கலாம். சரி, இதுதான் சாஸ்திரம் வலியுறுத்துகிறது அப்படின்னு சொன்னா எல்லோரும் பின்பற்றுவதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இருந்தாலும் நம்ம அவ்வை பாட்டி சொன்னதையும் ஞாபகப்படுத்தி பார்க்கணும் இல்லையா? கூழானாலும் குளித்து குடின்னு சொல்லியிருக்கா. கூழை எப்ப குடிப்போம்? காலையில எழுந்த உடனே கொஞ்ச நேரத்திலே குடிச்சிருவோம் தானே. அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடியாவது நம்ம வந்து ஸ்நானத்தை பண்ணியிருக்கணும் இல்லையா? கண்டிப்பாக குளித்திருக்க வேண்டும் அல்லவா? இந்த ஸ்நானம் செய்யாமல் குளிக்காமல் வயிற்றுக்கு ஆகாரம் என்பதை நிச்சயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு தான் நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. அதாவது ஏன் சார் இப்படிலாம் சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னா, அதாவது தூங்கி எழுந்திருக்கோம்னு சொல்றோம் இல்லையா, அந்த துயிலிலிருந்து நாம் எழுந்திருக்கிறோம் எனும் பொழுதே ஒவ்வொருவருக்குமே அந்த இரவு பொழுதிலிருந்து தூங்கி எழுந்திருப்பது என்பது ஒரு மறுபிறவியை போலத்தான். ஒவ்வொரு நாளுமே அந்த உறக்க நிலைன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு ஆழ்ந்த உறக்கத்திற்குள் செல்கிறோம் அல்லவா, அது கிட்டத்தட்ட இறந்து போன நிலையை போலதான். அப்படி இறந்துவிட்டு மறுபடியும் உயிர் தெழும் பொழுது நம்முடைய பிராணனானது திரும்பவும் இந்த பூலகத்திற்குள்ளே வரும் பொழுது நம்முடைய உடம்பை அவசியம் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. உறக்கம் என்பது கூட, ஒரு ஆழ்ந்த உறக்க நிலை என்பது கூட நாம் இறந்ததற்கு சமானம் என்பதால் மறுபடியும் காலை பொழுதிலே எழுந்திருக்கும் பொழுது அந்த தீட்டானது நம்மை விட்டு விலக வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய சாஸ்திரமானது காலையில எழுந்த உடனேயே ஸ்நானம் பண்ணணும் என்பதை வலியுறுத்தி சொல்கிறது. இப்படி குளித்து முடித்து விட்டுத்தான் சூரிய நமஸ்காரத்தை செய்ய வேண்டும். பெண்களும் என்ன பண்ணணும் சொன்னா, குளித்து முடித்து விட்டுத்தான் வந்து அடுப்படியில வந்து அந்த அடுப்பையே பற்ற வைக்கணும். காஃபி டீ போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஸ்நானம் பண்ணியிருக்கணும்னு சொல்றது. இருந்தாலும் நம்மளால அவ்வளோ தூரம்லாம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண முடியல சார் சொன்னா கூட, காலையில எழுந்தோடனே இந்த முகம் கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு, அந்த ஒரு சில பேர் பார்த்தோம்னா வீட்டில் அந்த சமயக்கட்டிலே கூட அது விளக்கேற்றுறதுங்கிறத வச்சிருப்பா. சமயக்கட்டில் போய் சின்னதாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாலையே காய்ச்சுவா. பால் காய்ச்சி காஃபி டீலாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து தான் மறுபடியும் சமையலே ஆரம்பிப்பா. இது போன்று செய்வதுதான் நிச்சயமாக நல்லது. இதே போன்று உங்களுடைய மனதிலும் நிறைய சந்தேகங்கள் என்பது தோன்றலாம். உங்களுடைய மனதிலே தோன்றுகின்ற கேள்விகளை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு மெசேஜ் பண்ணுங்கோ. அதற்கான விடையையும் நம்முடைய நிகழ்ச்சியிலே நாம் விரிவாக காணலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.